இன்னைக்கு போகிறேன், கத்தி டைமண்டை தூக்குறேன். ஆ ஆ, என்ன இவ்வளோ ஈஸியாக இருக்கு? அம்மா அப்பா கத்துதுடா. ஓட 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 ஓட. இந்த காரில் இன்னைக்கு ஷிட்டாக பறக்கிறேன்டா. என்ன தெருமுனையை தாண்டறதுக்குள்ள வெடிச்சிருச்சு. ஐயையோ, இதை நம்பி வந்து நம்ம தான் போச்சு. வந்துட்டான்டா தவளை வாயன்.
ஐயையோ, வெளியே போக விட மாட்டேன் போலயே. இப்போ என்ன செய்யறது? ஏதாவது செஞ்சு தப்பிச்சாகணுமே. சரி, வேற வழி இல்லை, ரம்பத்தை போட்டு கர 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 கரன்னு அறுத்துற வேண்டியதே. ஆ, இந்த சரக் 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 சரக். ஐயோ, இல்லை, வந்துட்டான தாளம். ஐயோ, ஓட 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 ஓட. போன தடவை தான் இவன்ட்ட மாட்டிக்கிட்டா. இந்த தடவை வந்துட்டு நைஸா தப்பிச்சொன்னுண்டா. எங்கடா அந்த ஊக்க? ஆ, சிக், சிக், சிக். அம்மா திறந்துருச்சே. ஹா ஹா ஹா. ஐயா.
அங்கிட்டு இருந்து ஓடி வந்த இது என்னடா கேமரா? ஒருவேளை டிராஃபிக் லைட்டாக இருக்குமோ? எதா இருந்தா நான் அடிச்சு உடச்சிருவான். வர்றா அந்த கட்டையை எடுத்து போட்டா இன்னைக்கு அந்த மண்டை தெறிக்கணும். ஹா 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 ஹா. கட்டை எடுத்து போடாமே கரண்ட் அடிச்சிருச்சு. என்னடா கேமராவில் கரண்ட் வச்சுருக்கீங்க? பாவியெல்லாம் என்னை கொல்லலான்னு பார்க்குறீங்களாடா? இருந்தாலும் நான் விட மாட்டேன்டா. இப்போ என்கிட்ட ஒரு ரிமோட் இருக்கா, கச்சக்கு அமர்த்திட்டு ஓடுறா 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 ஓடுறா. ஒரு வழியாக தப்பிச்சுக்கிட்டு ஓடி வந்துருந்தேன். கொஞ்சமாக தின்றான்டா கேட்குறியாடா குண்டு பையில? இப்போ தொப்பையை வச்சு உன்னால ஓட முடியுதா? அப்பா மூச்சு வாங்குற, கொஞ்சோண்டு தண்ணி இருந்தால் கொடுங்கடா. இந்தா தண்ணியை குடிச்சிட்டு ஓடுறேன்டா. இப்போ பாடுறா என் ஓட்டத்தை. கட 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 கட. ஆமாம், முடியலடா சாமி. எங்கடா அந்த ஏணியை? வேணாம், ஏணியை போட்டு ஏறுனா ஏதாச்சும் கரண்ட் கரண்ட் வச்சு கரண்ட் அடிச்சிடும். நம்ம கட்டிங் பிளேடை வச்சு கட் கட்டுன்னு கட் பண்ணிட வேண்டியதேன். ஏறா அந்த கட்டிங் பிளேடை. கிச்சு கிச்சு கிச்சு. ஆமாம், நாய் இல்லை, இது பேய்.